எந்த கடையிலையும் இப்படி ஒரு ஆஃபர் இல்லை. மருது தம் பிரியாணி பீஸும் நல்ல பெரிய பீஸா வச்சிருக்கீங்க. என்ன காட்டி அஜினமோட்டோ சேர்ப்பின, கலரிங் காட்டி கலரிங்க சேர்ப்பின, அது எதுவுமே இங்க இல்லை. 10 கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி தான். அதாவது எங்களால உங்களுக்கு என்ன ஆஃபர் கிடைக்கும்ன்ற போது சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃபர் என்னன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் Welcome to 2K Ceylons. இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். இது பேர் என்னண்டா, மருது தம் பிரியாணி. இது எங்க இருக்குன்னு பார்த்துக்கோனீங்கன்னா எங்கடா இருக்கு?
இந்த கடை யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்ல உப்புமடை சந்திலாம் இருக்குது. அதாவது உப்புமடை சந்திலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பக்கத்துலாம் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்ன பிரியாணி எப்படி இருக்குது, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது, ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோ கூட பார்க்க போகிறீங்க. எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் ஃபைனலாக உள்ள வந்து ஆர்டர் பண்ணிட்டோங்க. இந்த கடையில் ஸ்பெஷல் தம் பிரியாணி அது ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கோம்.
இப்போ கொட்டுவோம் என்ன?
கொட்டுவோம் தான். நீங்கள் கொட்டுவோம், நான் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேன், நீங்கள் கொட்டுங்க.
அவர் பார்த்தீங்க அவசரத்தை பார்த்தீங்களா எப்படி?
பசி ரொம்ப சரியான பசி. அந்த
மற்ற ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கா? அதை வீடியோ
எனக்கு தான்.
ஒரு கொட்டும் போது ஒரு யார் நீங்கள் கேமராமேன் வந்த வீடியோ பார்க்கணும்.
கேமராமேன்.
கூட கதைக்கு கூட அஞ்சு பேரும் கொட்டும் போது எப்படி இருக்கு? ஒரு பீஸ் ஒன்று இருக்கு. இப்போ இதையும் கொட்டுவோம் என்ன?
ஓ, இதோட வந்து பார்த்தீங்கன்னா ரைத்தா, மற்றது கத்தரிக்காய், மற்றது வந்து ஸ்வீட் ஒன்று வந்திருக்காங்க.
ஓகே, ஸ்வீட் டெசர்ட் உண்டு.
ஸ்வீட் வித்தியாசமாக இருக்கு. இது கம்பல்சரியாக வரதான் இல்லை பிரியாணிலேயும்.
ஓகே,
இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
நாங்கள் இப்போ சாப்பிடுவோம் என்ன? என்ன சைலண்டாக சாப்பிடுவீங்க?
அப்புறம் சாப்பிட டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களோ, ஏற்கனவே சாப்பிட மாதிரி இருக்கிறாங்க. முட்டை சிக்கன் நல்லா சாப்பிட்டா இருக்கு.
சாஃப்டாக இருக்குது.
இப்போ இதுக்கு சில பல ஆஃபர்ஸும் இருக்குது. அது என்னென்னு நாங்கள் இப்போ பார்ப்போம் என்ன. நல்லா ஃப்ளேவராக நல்லா இருக்குது.
பீஸும் பார்த்தீங்கன்னா சில சாஃப்டாகவே இருக்கு. பீஸ் சிக்கன் பீஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக.
நல்லா இதாக இருக்குமா? இவாங்க அப்படியே குழைச்சி காட்டுவோம். இவாங்க பீஸை பாருங்க. அப்படியே எடுத்து அப்படியே வச்சு
நண்பன் சாப்பிட்ற விதத்திலே தெரியும்.
கேமராமேனை கொண்டு காட்டிட்டு அப்படியே உங்களுக்கு கொண்டு காட்டி. அப்படியே ஒரு வெங்காயம் கடிச்சா தான் டேஸ்ட்.
இதில் இப்போ என்னென்ன ஆஃபர் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃபர் என்னென்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த கடையில் நீங்கள் வந்து சாப்பிட்றீங்கன்னா 20 வீதம் ஆஃபர் இருக்குது. பிரியாணிக்கு 20 வீதம் ஆஃபர் கொடுக்குறாங்க.
என்னது 20 வீதம் ஆஃபரா?
20 வீதம் ஆஃபர். மற்றது வந்து இன்னொரு ஆஃபர் கொடுக்கணும் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ பிரியாணி வந்து ஒன்றுக்கு மேலே நீங்கள் வாங்குறீங்கன்னா 10% ஆஃபர்.
10%.
ஓ, இப்போ ஒரு பிரியாணி எடுக்கிறீங்கன்னா 1000 ரூபா. ரெண்டு பிரியாணி எடுத்தீங்கன்னா 18, 1800 ரூபா. சரியா?
அப்போ எத்தனை பிரியாணி எடுத்தாலும் அதே மாதிரி தான்.
ஓ, நீங்கள் எத்தனை ஒன்றுக்கு மேலே நீங்கள் எத்தனை எடுத்தாலும் 10% ஆஃபர் இருக்குது இந்த பிரியாணிக்கு.
ஓ, இது மட்டும் இல்லை, இன்னொரு ஆஃபரும் இருக்கு, பர்த்டே.
பர்த்டே அது சாப்பிட வர்றீங்க இல்லை, மாறி மாறி
சரி சாப்பிடுங்க. அடுத்து அதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதை சொல்லுவோம். ம்,
அது
சாப்பிட்டு முடிச்சு சொல்லுங்க. வாயில வருது நல்லா.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியலை.
ம், வாங்கண்டா. கத்திரிக்காய் தொக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இந்த மெட்ட கடைகள்னு பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்காங்க.
நல்லா இருக்கு. ஓ, வித்தியாசமா இருக்கு.
ம்
பீஸும் நல்லா பெரிய பீஸா வச்சிருக்கீங்க என்ன?
ம், பீஸும் ஓகே,
ம்,
நல்லா குக்காக இருக்கு பீஸ்.
மற்ற ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பர்த்டே, உங்களோட
அதுக்கு முதல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே சொல்லுங்க.
விளம்பரம். சரி, இப்போ என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பர்த்டே உங்களோட வீட்டில் யாருக்கும் பர்த்டே இல்லாட்டி உங்களோட பர்த்டே அப்படி என்ன கொண்டா நீங்கள் வேண உங்கள் நம்பருக்கு முதல் நாள், அதாவது உங்களோட பர்த்டேக்கு முதல் நாள் உங்கள் மெசேஜ்லையோ இல்லை கால் பண்ணியோ சொன்னீங்கன்னா நீங்கள் எடுக்கிற பிரியாணி எல்லாத்துக்குமே 20% ஆஃபர் கொடுக்குறீங்க.
20%.
20% ஆஃபரோ, 20% ஆஃபர் கொடுக்குறேன். அது நீங்கள் எப்போண்டாலும் அது லைஃப் டைம். நீங்கள் அந்த பிரியாணி கடையில் எப்போ ஒரு அதுக்கு ஆனால் ஒன்று செய்யணும், உங்களோட பர்த்டே அதான் நீங்கள் உறுதிப்படுத்தணும்.
அதை கன்ஃபார்ம் பண்ணணும்.
கன்ஃபார்ம் பண்ணணும் உங்களோட.
என்னென்னா இப்போ சும்மா சொல்லி போட்டு வாங்கினேன் தானே, அதுக்காண்டி கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓ, ஐசியில் வந்து உங்களோட பர்த் ஆஃப் டேட் இருக்குன்னு தானே, அதை மட்டும் எடுத்து போட்டிங்கன்னா காணும். அது சின்ன பிள்ளைன்னா
சின்ன பிள்ளைகளுக்கு என்ன பர்த்டேண்டா என்னடா கேபிஎல் ஐசி இல்லை தானேண்டா, ஆனால் அது பர்த் சர்டிஃபிகேட் என்ன அதில் இருக்கு.
பர்த் சர்டிஃபிகேட் அந்த அதை மட்டும், அதை அந்த பர்த் ஆஃப் டேட்டை மட்டும் ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா காணும்.
அதில் நீங்கள் அந்த ஆஃபரை எத்தனை எத்தனை பிரியாணி வாங்கினாலும் நீங்கள் அத்தனைக்கும் 20% ஆஃபர்.
அதில் வந்து அதே ஆஃபர்.
இப்போ ஒன்று ரெண்டு பார்சல்ண்டா உடனடியாக புக் பண்ணாமல் எடுக்கலாம் தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ நிறைய பார்சல்ண்டா நீங்கள் புக் பண்ணணும் இப்படி சொல்லி.
ஒரு நாளையோ 2 நாளைக்கு முதல் சொல்லணும்.
ஆமாம், 2 நாள்
ஓ, ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே சொன்னீங்கன்னா ஓகே. பேக்கான குரூப் எல்லாம் இருக்குது, நீங்கள் அதில் வேணும்னா வேணும் நம்பரை கழிச்சு அட் ஆயிருந்தீங்கன்னாலும் ஓகே.
ஒரு வாட்ஸ்அப். ம்,
பட் இன்னொரு ஸ்பெஷல் இது கொடுக்கிற ஆஃபர் என்னென்னா, இந்த இது இப்போ டெலிவரியில் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கீங்க. ஒரு பிரியாணிக்கு மேலே நீங்கள் எத்தனை பிரியாணி வாங்கினாலும் 10 கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி தான்.
10 கிலோமீட்டர்.
10 கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரின்னா எந்த கடையிலையும் இப்படி ஒரு ஆஃபர் இல்லை.
10ண்டா இப்போ எங்கட வீட்டு ஃப்ரீயாக வரும் போல என்ன?
அதான் எந்த வீட்டையே வருமாடாப்பா 10 கிலோமீட்டர்னா.
எங்கடையெல்லாம் 10 கிலோமீட்டர்லாம் இருக்கு.
அவன் இருக்கிற சன்லிப்பா நான் இருக்க அளவட்டி அதுக்குள்ளேயே 10 கிலோமீட்டர் வந்துடும்.
அப்போ ரெண்டு பேருமே ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி.
ம்,
ஓ, ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். ஃப்ரீ டெலிவரியில் நீங்கள் அந்த பிரியாணி எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வந்தெடுக்க நீங்கள் வந்து இங்கே கடையில் வந்து எடுக்கிற ஆஃபர்ஸ் அதில் கிடைக்காது. அதில் வந்து அந்த டெலிவரி சார்ஜ் மட்டும் இருக்காது. அது மட்டும் தான் ஆஃபராக கிடைக்க போகுது உங்களுக்கு. ரெண்டாலும் 10 கிலோமீட்டர்ன்றதே பெரிய விஷயம் தானே. என்ன ஒரு கடை இதான் ஒரு டான் தான் கேள்விப்பட்டதில்லை.
10
நீங்கள் ஏன் கேள்விப்பட்டிருக்கீங்க?
இங்கே போட்டிருக்க ஆஃபர் எல்லாமே ஒரு வித்தியாசமான, இந்த பர்த்டேக்கு கொடுத்த ஆஃபர், மற்ற இந்த டெலிவரி 10 கிலோமீட்டருக்கு 20% ஆஃபரா அப்படி எல்லாம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க.
வித்தியாசமான ஆஃபர். ம் ம்
அட ஆமாங்க,
அட ஆமாங்க, 20% ஆஃபர் ஆமாங்க.
அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த கடைசியாக மெயின் ஆஃபரை விட்டுறாங்களா?
மெயின் ஆஃபர் அது வெயிட் பண்ணி பாருங்க சொல்கிறோம் உங்களுக்கு.
இன்னொரு பிக் ஆஃபர் இருக்குது. அது எங்களோட சேனல் ஊடாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அது வீடியோ கடைசியில் பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, விளங்கும். நாங்கள் இப்போ சாப்பிட்டு முழுமையாக சாப்பிடுவோம். சாப்பிட்டு டேஸ்ட் வைஸ் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம்.
ம்
வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க.
பிரியாணி அவ்வளோ உரைப்பண்டு இல்லை, ஆக உரைப்பு இல்லைன்னு இல்லை, கணக்கான அந்த மீடியம் எல்லாருமே சாப்பிடக்கூடிய, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஃப்ளேவரில் ஏன்னா இல்லை சாஃப்டாக பிரியாணி டெக்ஸ்சரில் அப்படி இருக்குது.
ம் ம்
பீஸுகளும் குறை சொல்கிற அளவுக்கே இல்லை, நல்லா சாஃப்டாகவே இருக்குது சிக்கன் பீஸ் எல்லாம்.
இந்த ப்ரைஸுக்கும் வேறு லெவல் ஒர்த்தாக இருக்கு.
ம் ஒர்த்தாக இருக்குது.
என்ன
ஆனால் நீங்கள் செய்கிறதெல்லாம் புளியணும்.
ஏன்
இங்கே வேணுமா
இது என்ன ரவுண்டு விட அது எங்கே எக்ஸ்ட்ரா வாங்களுக்கு எடுத்து வச்சுக்கணும்.
உங்களுக்கு? அதே எனக்கு தர போன.
ஆ ஜே
அடடா, அதான் சொல்கிறீங்களா? அது டேஸ்ட் நல்லா இருக்கண்டி இன்னொன்று எக்ஸ்ட்ரா சொல்லி வச்சிருக்கோம்.
ஜே பேரை மென்ஷன் பண்ணாத, பேரை மென்ஷன் பண்ணாத.
இது முடியாத எடுத்து சாப்பிட சரி.
நெக்ஸ்ட்
அப்போ இந்த இல்லையே எனக்கு
வெறும் இலைய சாப்பிடுங்க சார்.
அது இல்லை, சும்மா எக்ஸ்ட்ரா வாங்களுக்கு இல்லை.
சாப்பிடுனா எங்கள் இலையை இருந்தாலும் சேர்த்து சாப்பிடுங்க.
ஆ ஆமாம், அப்படியே ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து வாங்கி வாங்கி பார்ப்போம். உங்களோட ஃபாலோவர்ஸ் பார்க்கட்டும்.
மற்றது நீங்கள் யோசிக்கலாம், என்னடா அதோட வந்து பிரியாணி வீடியோவே போட்டுட்டு இருக்காங்களேன்னு.
ம்
உண்மையிலேயே நாங்கள் இப்போ போகிற இடமெல்லாம் பிரியாணி வந்து இப்போ ட்ரெண்ட்லேயே இருக்குது. இப்போ எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் இப்போ பிரியாணி தான் மெயினாக வைக்கினேன். அதே மாதிரி எல்லா இடத்தையும் ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்காது, ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்க போகுது. அதுக்காண்டி நாங்கள் சொல்கிற வீடியோ கதையை வச்சுக்கணும் என்ன நாங்கள் இப்படி சொன்னீங்க நல்லா இல்லை, நீங்கள் அப்படி சொல்லவே கூடாது. ஏனெண்டா ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பிரியாணி டேஸ்ட். அந்த டேஸ்ட் ப்ரைஸில் எங்களுக்கு அப்படி அந்த நாங்கள் ஓவரால் சாப்பிட்ற இடத்துல எது எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதை அப்படி அப்படி சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி ஒன்றை கூட்டி ஒன்றை குறைச்சி அப்படி எதுவுமே நாங்கள் சொன்னதில்லை. ஏண்டா
ம் சின்னல்ல பிரியாணின்டா என்னண்டே தெரியாது, எங்கடா இருக்குமெண்டு பார்க்குற. ஃப்ரைட் ரைஸ் தானே அப்போ, ஃப்ரைட் ரைஸும் கொத்து தானே.
ஆ கொத்து
இப்போ பார்த்தா எல்லா இடம் பிரியாணி பிரியாணி
அதான் எந்த இடத்துல தான் பிரியாணி.
அப்போ ரைஸும் தெரியாது, கொத்து மட்டும்.
அதான் ரைஸும் தெரியும், கொத்து மட்டும் தான் தெரியும் வீட்டில். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணின்றது இப்போ இந்த இந்தியா இடங்கள் மாதிரி எல்லா இடத்தையும் கொமனாக வந்துட்டு ட்ரெண்டாக வந்துட்டு எந்த கடை எடுத்தாலும் பிரியாணி இருக்கும்.
ட்ரெண்ட் ஆயிட்டு.
ஸோ எங்களுக்கு அந்த பிரியாணியை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறது ஒரு நல்லா இருக்கு. என்ன எப்படி டேஸ்ட் இருக்குது ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி அந்த டேஸ்ட்டை நாங்களும் எல்லா இடத்தையும் எடுத்து எடுத்து பார்க்குறோம்.
ம்
நாங்கள் இதை அப்புறம் போகிறேன் ஒரு சீரியஸாக கூட இருக்கிறோம். இப்போ எல்லா இடத்தையும் போய் போய் ஜெஃப்னாக்லேயே பிரியாணி எங்கே பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு வீடியோ செய்கிற ஐடியாலாம் இருக்கிறோம்.
அப்படி நல்லா வேணும்.
அது நீங்கள் தார சப்போர்ட்லான் இருக்குது. எங்களை வீடியோஸ் பார்த்து ஒரு லைக்கை போட்டு
எபிசோட் 1.
அப்படி episode 1
Episode 1, welcome to 2K Ceylons.
இது அது இல்லை, இது எங்களை சேனல் 2K Ceylons இது சரியா? அப்போ நாங்கள் அப்படி ஒன்றும் செய்கிறது இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு தர சப்போர்ட்லாம் எல்லாமே இருக்குது. எங்கள் சேனலை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
மேட்டா கொமெண்ட்லையும் கேளுங்க, என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், உங்கள் ஃபுட் ரிவ்யூ வேணுமா, இல்லாட்டி ஒரு இடங்களை சுற்றி காட்டுறதா, இல்லாட்டி உங்களோட ஊரில் எதுவும் ஃபங்க்ஷன் இந்த இது மாதிரி கோயில் ப்ரோக்ராம் நடந்தா எங்களுக்கு சொன்னீங்கன்னா அதை காணொலியாக எடுத்து போடுவோம்.
ம் ஓ நீங்கள் ம் ஓ கோயில் திருவிழாக்கள் அப்படி. ம் ம் அதோட வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடைகள் ரெண்டும் இருக்கும்.
இந்த
அதில் நாங்கள் ட்ரை பண்ணி போவோம்.
ஃபுட் கடைகள் எல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் கமெண்ட்ல போட்டிங்கன்னா நாங்கள் வந்து அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எப்படி இருக்குன்னு நாங்கள் எங்களோட வீடியோவில் போட்டுக்கொள்வோம். இப்போ நீங்கள் மட்டும் அறியாமல் மற்றாக்களை மறைஞ்சு அங்கே வந்து சாப்பிடுவேன் நான் அந்த டேஸ்ட் எல்லாருக்கும் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட மெயின் நோக்கமே அதுதான். ஃபுட்டுன்னு எடுத்தோம்டா எந்த கடையில் எந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு அதை மெயினாக மெயின் பண்ணி தான் எல்லா வீடியோவும் செய்கிறோம். இப்போ ஒரு கடையில் போய் சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லாமல் இப்போ இந்த சாப்பாட்டுக்கு இந்த கடை பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறோம்டா நீங்கள் அங்கே போய் அதை சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இதுக்காண்டி தான் இந்த வீடியோ செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம்
சரி, எல்லாம் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தான்.
ஓ
அந்த ஆஃபர்ஸ் இருக்கா சொல்லுங்க இல்லையா?
ஆ
அந்த ஆஃபர் சாப்பிட முடியுது நாங்கள் சொல்லிடுறோம் ஆஃபரை.
சரி சொல்லிடுவோம்.
அந்த ஆஃபர் என்னண்டா இப்போ நீங்கள்
வரும் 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 வரும். அதுக்கு முதல்ல இந்த பிரியாணி எப்படி இருந்தது?
பிரியாணி அதான் சொல்கிறேனே, இந்த பிரியாணின்றது ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்க போகுது. இதுவும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது பிரியாணி. இப்போ சில கடையில் பிரியாணின்னுட்டு வெறும் சோத்து மஞ்சள் சோத்துக்கு மேலே சிக்கனை வச்சு தந்துடுவாங்க பிரியாணின்னு சொல்லிட்டு.
சோறும் சிக்கன் கறியும் தந்துட்டு பிரியாணின்றாங்க.
அடி அடி வாங்கியிருக்கீங்க.
ஓ நிறைய அப்படி ட்ரை பண்ணியிருக்கோம். அதை பிரியாணின்னு சொல்லிடலான்னபடியா வீடியோவில் போடுறீங்களா நாங்கள் அதை. சரியா? இது வந்து பிரியாணின்னு சொல்லக்கூடிய அளவில் உண்மையிலே பிரியாணின்னா இப்படி இருக்குமென்ற மாதிரி இப்போ நாங்கள் இவ்வளோ பெரிய பெரிய இடங்களை சாப்பிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி இதுவும் பிரியாணின்றதுக்குள்ள கேட்டகரிக்கே வரும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஓகே, அந்த டேஸ்ட்டுக்குள்ளேயே இருக்குது. நல்ல டேஸ்ட் அண்டு அந்த கொடுக்குற அந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி டெக்ஸ்டரில் அப்படி இருக்குது.
அவன் 10க்கு எத்தனை கொடுப்பீங்க?
10க்கு
10க்கு நாங்கள் அப்படி கொடுக்குறேன்டா அதான் டப்புன்னு கேட்டால் நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் ஒரு பேசி தீர்மானிச்சு.
நாங்கள் ஒன்று டப்புன்னு சரி அதையும் கடைசியாக சொல்லுவோம். ஏண்டா கடைசியாக சாப்பிட முடிச்சு சொல்லுவோம்.
மற்றது இதில் இன்னொரு விஷயம் இருக்கு என்னண்டா, இதில் பார்த்தீங்கன்னா அந்த கலரிங் ஐட்டங்கள் இந்த மற்ற இது ஒன்றுமே சேர்க்கிறதில்லை, எல்லாமே நேச்சுரலாக அஜினமோட் அப்படி எதுவுமே பயன்படுத்தாமல் நேச்சுரல் இது இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தா இந்த பிரியாணி செய்யணும். மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காண்டி அஜினமோட்டை சேர்ப்பினேன், கலரிங் காட்டி கலரிங்கை சேர்ப்பினேன், அது எதுவுமே இங்கே இல்லை.
ம்
எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் போட்டு செய்யணும்.
நீங்கள் எந்த நல்ல டேஸ்ட்டுன்னு எந்த கடையை சாப்பிட்றீங்களோ அது எல்லாமே ஐனமோட்டும் இதாக தான் இருக்கும். வேணாம்.
கூடுதலாக அப்படி இருக்கும். எல்லாமே சொல்ல மாட்டோம், கூடுதலாக அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம் கூடுதலாக.
கஸ்டமர்ஸுக்காக வர்றதுக்காண்டி, டேஸ்ட்டுக்காண்டி, பிஸ்னஸ்க்காண்டி அப்படி போடுவீங்க. எல்லா கடையும் நாங்கள் சொல்ல மாட்டோம், சில சில கடையில் அப்படி செய்கிறாங்க.
ம்
இது வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தேன், நாங்கள் அப்படி ஒன்றும் செய்கிறதில்ல, அஜினமோட் சேர்க்கிறதில்ல, எதுவுமே சேர்க்கிறதில்ல, இது நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்கிறோம்ண்டு.
ம்
அது சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேஸ்ட்டில் ஒரு குறையுமே இல்லாமல் இருக்குது. டேஸ்ட் அந்த சேர்க்கறதுக்கும் இதுக்குமே வித்தியாசம் இருக்கும்னா எனக்கு தெரியலை சொல்ல. டேஸ்ட்டு ஆனால் உண்மையிலேயே தரமாக இருக்குது சொல்கிற அளவுக்கு.
ம்
அந்த ஆஃபர் சொல்லிட்டோமோ இல்லை என்ன
அதையும் சொல்லுவோம். உங்களுக்கு ஆஃபரையும் பார்ப்போம்.
ஆஃபர் என்னண்டா,
கட்
கட் பண்ணுங்க.
ஓகே நாங்கள் ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிக்கிறோம், என்ன முடிய போகுது.
முடிய போகுது.
இப்போ நாங்கள் என்னடா எங்களோட ஆஃபர் என்னன்னு சொல்ல போகிறோம். அதாவது எங்களால் உங்களுக்கு என்ன ஆஃபர் கிடைக்கும்ன்ற போது சொல்ல போகிறோம்.
என்ன ஆஃபர் சொல்ல? என்ன
அதான்
அதை சொல்லாமல் அதுக்குள்ளே வாய்க்குள்ள அடையிறான் பாருங்க. சரி சொல்லுங்க.
ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர் வந்து எங்களோட வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து இங்கே பிரியாணி வாங்குறீங்களா உங்களுக்கு 20% ஆஃபர் கிடைக்கும்.
அதான் நீங்கள் சொல்லணும் என்ன வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்க.
2K
2K Ceylon's video பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க. அதுவும் கொண்டு காட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணான்னு கொண்டு வந்து காட்டுங்க. பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க. கண்டிப்பாக 20% பிரியாணிக்கு ஆஃபர்.
அது எத்தனை நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன்.
எத்தனை நாளைக்கு சொல்லேன்?
இது எப்போ போஸ்ட் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோ, அதுல இருந்து 15 நாளைக்கு உங்களுக்கு இந்த ஆஃபர்.
15 நாளைக்கு.
15 நாளைக்கு.
15 நாளைக்கு இருக்கான்.
15 நாளைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பார்க்குறீங்களா வந்து ஆஃபரை வாங்கி ஆஃபரை கேட்டால் அதை பெற்றுக்கொள்ளுங்க. மற்றது வந்து ரேட்டிங் பற்றி காய்ச்சிருந்தானே, அது என்ன சொல்லுங்க அவன் பிரச்சனை. நாங்கள் ரேட்டிங் பற்றி சொல்ல விரும்பல. ஏன்னா பிரியாணி மேலே நல்லா இருக்கு. அதோட வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் பிடிச்சிருக்கும், ஏண்டா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்தை நீங்கள் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்கிறோம் எப்படி இருக்குன்னு. எங்களுக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் நாங்கள் ரேட்டிங் சொல்ல மாட்டோம். அதை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, நான் சாப்பிடு எப்படி இருக்குன்றதை, கொடுக்குற விலைக்கு ஓகேன்றதை நீங்கள் சொல்லுங்க எங்களோட கமெண்ட்
நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. மற்றது வந்து என்னண்டா, இதே மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்கணும் தொடர்ந்து
மற்ற என்னென்ன வீடியோஸ் வேணும் இப்போ?
நீங்க இப்போ எங்கள்கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்ப்பீங்க, இப்படி இந்த மாதிரி வீடியோ செய்தா நல்லா இருக்கும், இல்லாட்டி எங்கன ஊர்ல இருக்க இந்த கடையை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணா நல்லா இருக்கும், இல்லாட்டி உங்களோட கோயில் திருவிழாவில் போட்டால் நல்லா இருக்கும். அப்படி எதுவாக இருந்தாலும் நீங்க எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாங்க வந்து அதை செய்கிறோம்.
அது செய்து தரோம். என்ன என்னென்ன வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
செய்து தரோம். வீடியோ
நாங்கள் உங்களுக்காண்டி மினக்கட்டு எடுத்து தருவோம் வீடியோ.
வீடியோ எடுத்து தரலாம். இப்போ நீங்கள் சாப்பிட்ட உணவை இன்னும் உங்க வெளியாக்களும் டேஸ்ட் பண்ணணும்னு பண்ணிட்டீங்கன்னா வந்து ட்ரை நாங்கள் வந்து அதை எடுத்து போட்டு அவைக்கும் கொண்டு சேர்ப்போம் அந்த வீடியோவை.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்,
சப்ஸ்கிரைப் பண்ணி
ஷேரும் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் உங்கள் 2K Ceylon's. Okay,
bye.